நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சினை மாடு பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. பல் வந்து அரை கடைங்க. மாடு வந்து நல்ல மடி செட்டில் தெளிவான மாடுங்க. இன்னும் வந்து ஒரு வாரத்தில் கன்று போடுற மாதிரி இருக்குங்க மாடு. அதாவது போன ஈத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை இருந்திருக்குங்க. இந்த ஈத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்ந்து வரும்னு சொல்லியிருக்காரு நண்பர். இந்த மாடு நல்ல தெளிவான ஒரு கு குண அமைப்பில் மடிகால் செட்டோட தெளிவாக மாடு இருக்குது. நல்ல ஒரு எலும்பு கணத்தில் இருக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு அஞ்சு ஈத்து ஆறு ஈத்துக்கு நல்லா தாராளமாக வச்சுக்கலாம். தெளிவான மாடு, நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. இந்த மாடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த மாடு பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா salem மாவட்டம் அயோத்தியா பட்டணத்தில் தாங்க இருக்குது. நண்பர் வந்து நல்ல முறையாக நல்ல மாடுகளாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அதனால தான் நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோங்க. போன ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம், அதில் கொஞ்சம் விலை அதிகம்னு சொல்லியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதில் வந்து விலை வந்து அனுசரித்து சொல்லியிருக்காரு. இந்த மாடு நல்ல ஒரு ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாம். கிராம சைடில் அன்னங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடுன்னு சொல்லியிருக்காருங்க. மாடு வெயிலுக்கு தாங்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. மாடு நல்ல தரமான மாடுங்க. மடி பாருங்கள், நல்ல பெருமடி. தமறு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் தமராக இருக்குது. அதே மாதிரி தமர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது மிஷின் கறவைக்கும் செட் ஆகிக்கும், கை கறவைக்கும் செட் ஆகிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க. மாடு நல்ல ரத்த சவலையில் சூப்பரான மாடாக இருக்குது. இந்த மாடு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை இருக்குங்க. இதில் ஃபேட்டு எஸ்என்எஃப்லாம் சூப்பராகவே இருக்குங்க. ஜெர்சி ஆல்ரெடி ஃபேட் எஸ்என்எஃப்லாம் நல்லாவே இருக்கும். இந்த மாடு பார்த்திங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்கண்ணா அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. மாடு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா salem மாவட்டம் அயோத்தியா பட்டணத்தில் தாங்க இருக்குது. அவர்கிட்டயே வந்து டாடா ஏஸு, தோஸ்து, பிக்கப்பு அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணால் நான் டோர் டெலிவரி கொடுத்துருவாங்கண்ணா, கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு நான் சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா லேடிஸே இடிக்கும். இந்த மாடு அப்படி இல்லை, கறவைக்கு வந்து பொட்டாட்டம் நினைக்குங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நல்ல மாடுன்னு உத்தரவாதம் கொடுத்ததுனால தான் நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாடு வேணும்னா விலையை வந்து அனுசரித்து பேசி வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கமெண்டில் சொல்கிறீங்க விலை அதிகங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதாண்ணான்னு கேட்டிருக்கீங்க. நண்பர் வந்து கொடுத்துருக்காரு, நம்ம பதிவு பண்ணி கொடுத்துருக்கோம். விலை வந்து அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் வந்து விலையை அனுசரித்து கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா salem மாவட்டம் அயோத்தியா பட்டணத்தில் இருக்குங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இதோட விற்பனை விலை அறுபத்தி அஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காருங்க. விலை வந்து முன்ன பின்ன நான் அனுசரித்து கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காரு. தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.